தன்னுடைய காதலிய யாருக்கும் தெரியாம சூட்கேஸ்குள்ளார மறைச்சு வச்சு பாய்ஸ் ஹாஸ்டலுக்குள்ளார எடுத்துக்கிட்டு போயிடலாம்னு நினைச்ச மாணவர் ஹாஸ்டல் காவலர்களால பிடிக்கப்பட்டாரு. இந்த சுவாரஸ்யமான சம்பவம் ஹரியானாவில் நடந்தேறி இருக்கு. அங்க இருந்தவங்க இந்த வீடியோவை தங்களுடைய மொபைல்ல பதிவு பண்ணி இணையத்துல பதிவேற்றம் செஞ்சிருக்காங்க. இந்த வீடியோவுக்கு நல்லா பொருத்தமான பாட்டை தான் மேட்ச் பண்ணி போட்டிருக்காங்க. ஒருவேளை இது முதல் தடவை இப்படி கூட்டிக்கின்னு வரும்போது மாட்டிக்கினாப்லையா, இல்லை இதுக்கு முன்னாடி பல தடவை கூட்டிக்கின்னு வந்து கூட்டுக்கின்னு போயிருக்காப்லையா வெளியில அப்படின்னு விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த வீடியோ இணையத்துல வைரல் ஆகிக்கிட்டு இருக்கு.